வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சமீபத்தில் துக்ளக் பத்திரிகையுடைய 54வது ஆண்டு விழா வந்து நடந்துச்சு. இந்த ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரசுடைய முக்கியமான தலைவர் shashi tharoor இருக்காரு பார்த்தீங்களா, அவர் கலந்துக்கிட்டாரு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் வந்து கலந்துக்கிட்டாரு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவருடைய அந்த 45 நிமிட ஸ்பீச் இருக்குல்ல, அது பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்துனுச்சு. உதாரணத்துக்கு அதிமுக குறித்து நாங்கள் மெகரத்தை வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நெட் பவுலர்ஸுக்கெல்லாம் இங்கே வந்து போட்டி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை மறைமுகமாக விமர்சனம் பண்ணது. ரெண்டாவது பங்காளி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை குறிப்பிட்டது. இதெல்லாம் பெரிய ஒரு பரபரப்பாக வந்து இருந்துச்சு தமிழக அரசியலில். இப்போ என்ன அப்படின்னா, shashi tharoor அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் இடையே நடந்த அந்த ஒரு டிபேட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டிபேட்டு நிறைய பேருக்கு வந்து தெரியலை. அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். துக்ளக் பத்திரிகையுடைய ஆண்டு விழால shashi tharoor அவர்கள் ஃபர்ஸ்ட் வந்து பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பேசும்போது shashi tharoor அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, அவருடைய ஸ்பீச்சில் ஒரு பாயிண்டை வந்து அவர் குறிப்பிடுறாரு. இது மாதிரி 15வது பினான்ஸ் கமிஷன் இருக்குல்ல, அந்த நிதி பகிர்வு இருக்குல்ல, மாநிலங்களுக்கு இடையேயான நிதி பகிர்வு அப்படிங்கிறதுல ஒரு மோசமான ஒரு சூழல் வந்து இருக்கு. உதாரணத்துக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மிங் ஸ்டேட்ஸ் இருக்குல்ல, கல்வி அறிவுல பின்தங்கிய மாநிலங்களாக இருக்கட்டும், இல்லை அதிக பாப்புலேஷன் இருக்கக்கூடிய இந்த மக்கள் தொகை கட்டுப்பாடில் ரொம்ப புவராக பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மாநிலங்களாக இருக்கட்டும், இந்த மாநிலங்களுக்கு தான் அதிக நிதி வந்து பகிர்வு வழங்கப்படுது. குட் பெர்ஃபார்மிங் ஸ்டேட்ஸு தமிழ்நாடு, இந்த சவுத் ஸ்டேட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சவுத் ஸ்டேட்ஸ் மாதிரி குட் பெர்ஃபார்மிங் ஸ்டேட்ஸுக்கு ஒழுங்கான ஒரு நிதி பகிர்வு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு shashi tharoor அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஆண்டு விழால வடக்கு தெற்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினை பேசிட்டு போயிருக்காரு shashi tharoor அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அந்த ஆண்டு விழாலேயே தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அடுத்து வந்து பேசுறாரு. அண்ணாமலை அவர்கள் பேசும்போது shashi tharoor அவர்கள் ஏதோ வேற ப்ரோக்ராம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. அந்த ஸ்டேஜில் shashi tharoor அவர்கள் இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் டெஃபினட்டா அண்ணாமலையுடைய பேச்சை சோசியல் மீடியால shashi tharoor பார்த்திருப்பாரு அப்படின்னு நான் நம்புறேன். அண்ணாமலை என்ன பேச ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடக்கு வாழ்கிறது தெற்கு தேகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை வந்து திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் கட்டமைச்சுக்கு இருக்காங்க. ஆனால் அதுல உண்மை வந்து கிடையாது. அதாவது இந்த நிதி பகிர்வு இருக்கு பார்த்தீங்களா, மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு அதிகமான நிதி பகிர்வு வழங்கப்படுது, கல்வி அறிவுல பின்தங்கிய மாநிலங்களுக்கு அதிக நிதி பகிர்வு வழங்கப்படுது, ஒஸ்ட் பெர்ஃபார்மிங் ஸ்டேட்ஸுக்கு அதிக நிதி பகிர்வு வழங்கப்படுது அப்படிங்கிற இது மாதிரியான பேச்சுக்கள் இருக்கு பார்த்தீங்களா. இதனை ஃபர்ஸ்ட் தொடங்கி வச்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1969 இந்திரா காந்தி அவர்களுடைய காலகட்டத்தில் தான் கட்கில் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபார்முலா வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு பாப்புலேஷன் அடிப்படையில் 50% வெயிட்டேஜ் வந்து வழங்கப்பட்டுச்சு நிதி பகிர்வுல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. ஆனா பாஜகவுடைய ஆட்சியில பினான்ஸ் கமிஷன் எப்படி நிதி பகிர்றாங்க, ஷேர் பண்றாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். 1971 பாப்புலேஷன் அடிப்படையில் 15வது பினான்ஸ் கமிஷன்ல இந்த முடிவு எடுக்கப்படுது. 1971 பாப்புலேஷன் அடிப்படையில் 17.5%, 2011 பாப்புலேஷன் அடிப்படையில் 10% டோட்டலாக பாப்புலேஷனுக்கு 27.5% வெயிட்டேஜ் வழங்கப்பட்டிருக்கு. காங்கிரசுடைய ஆட்சியில் எவ்வளவு? 50லிருந்து 60% வெயிட்டேஜ் பாப்புலேஷனுக்கு வந்து கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் பாஜகவுடைய ஆட்சியில் 15வது பினான்ஸ் கமிஷனில் 27.5% அது குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அண்ணாமலை இந்த புள்ளி விவரத்தை கொடுத்திருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிறகு பாஜக அனைத்து மாநில அரசாங்கத்திட்டையும் பேசி ஒரு சமரசமான ஒரு முடிவை வாங்குறாங்க. அந்த சமரசமான முடிவு என்ன அப்படின்னா, பாப்புலேஷனுக்கு இனிமே பாப்புலேஷனுக்கு வெயிட்டேஜ் அப்படிங்கிறது 15%. அப்ப 50% இருந்து 15% பாப்புலேஷனுக்கான வெயிட்டேஜை பாஜக வந்து குறைச்சிருக்கு. அடுத்து 45% என்ன தெரியுமா? இன்கம் டிஸ்டன்ஸ், இன்கம் கேப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இன்கம் டிஸ்டன்ஸ் அடிப்படையில் 45% வெயிட்டேஜ் வந்து வழங்கப்படுது. அடுத்து குட் பெர்ஃபார்மிங் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபிஸ்கல் பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய மாநிலங்களாக இருக்கட்டும், நிறையா இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஈர்க்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற மாநிலங்களாக இருக்காங்களே, இந்த அடிப்படையில் குட் பெர்ஃபார்மிங் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 15% வெயிட்டேஜ் இந்த குட் பெர்ஃபார்மிங் ஸ்டேட்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் வழங்கப்படுது. அடுத்த 10% எக்காலஜி, அதாவது பொல்யூஷன் கம்மியாக மாநிலத்தை வந்து மாற்றுறது, காடுகளுடைய பரப்பளவை அதிகப்படுத்துறது, இது மாதிரியாக நடவடிக்கை எடுக்குது பார்த்தீங்களா ஸ்டேட் கவர்மெண்ட். அதுக்கு 10% வெயிட்டேஜ். கடைசி 15% பார்த்தீங்க அப்படின்னா ஜியோகிராபிக்கல் ஏரியா பரப்பளவு அடிப்படையில் 15%. ஸோ இதுதான் இப்போ பாஜக அரசாங்கம் கடைபிடிக்கக்கூடிய அந்த ஃபினான்ஸ் ஷேரு நிதி பகிர்வு இதன் அடிப்படையில் தான் நடக்குது. காங்கிரஸுடைய ஆட்சியில் பாப்புலேஷன் வெயிட்டேஜ் எவ்வளவு? 50%. பாஜக ஆட்சியில் அது 15% குறைக்கப்பட்டிருக்கு. காங்கிரஸுடைய பீரியடில் அந்த குட் பெர்ஃபார்மிங் ஸ்டேட்ஸ் அப்படிங்கிற கேட்டகரி 0% இருந்துச்சு வெயிட்டேஜ். இப்போ பாஜகவுடைய ஆட்சியில் அது 15% உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ அப்போ இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனால் இது எல்லாத்தையும் ஒழிச்சு மறைச்சிட்டு இன்னும் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது. வடக்கில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு தான் அதிக நிதி வந்து பகிரப்படுது, தெற்கில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு அதிக நிதி வந்து பகிரப்படலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான ஒரு மாயத்தோற்றம் பிம்பம் கட்டமைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் திமுகவையும் சரி, shashi tharoor அவர்களையும் சரி, காங்கிரஸையும் மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இன்னைக்கு இந்த டாபிக்கு தமிழக அரசியலில் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு shashi tharoor அவர்களுக்கா அண்ணாமலை அவர்களுக்கா? shashi tharoor அவர்கள் என்ன சொல்றாருன்னா, குட் பர்ஃபார்மிங் ஸ்டேட்ஸான தென் மாநிலங்களுக்கு அதிக நிதி பகிர்வு வழங்கப்படுறது கிடையாது, ஒஸ்ட் பர்ஃபார்மிங் ஸ்டேட்ஸுக்கு தான் அதிக நிதி பகிர்வு வழங்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை நார்த் சவுத்து பிரிவினை பேசியிருக்காரு அப்படின்னு பாஜக விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் புள்ளி விவரத்தோட ஆக்சுவலாக என்ன நடக்குது, 15% பாப்புலேஷனுக்கான வெயிட்டேஜ், 45% இன்கம் டிஸ்டன்ஸு, 15% குட் பர்ஃபார்மிங் ஸ்டேட்ஸுக்கு, 10% எக்காலஜி அடிப்படையில், 15% ஜியோகிராஃபிக்கல் ஏரியா, இதுதான் இப்போ இருக்கக்கூடிய நடைமுறை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை புள்ளி விவரத்தோட விளக்கியிருக்காரு. பார்த்தீங்களா? இதுக்கு உங்களுடைய ஆதரவா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.